Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். குமரன் நிவின் ரெண்டு பேரும் காவேரி கிட்ட சொல்கிறாங்க, கண்டிப்பாக அவங்க எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட நீ விஜயை விலகணும்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. இவ்வளோ நாள் நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்ததே எங்களால் தான் நடந்துச்சுன்னு இப்போ வரைக்கும் எனக்கு அந்த குற்ற உணர்ச்சி இருக்குது. யமுனாவுக்கும் எனக்கும் என்ன சண்டை போயிட்டுருக்கு தெரியும்ல உனக்கு, எல்லாருக்கும் வேணா தெரியாது, உனக்கு தெரியும், நீ யோசி அப்படின்னு சொல்கிறாங்க. நீ மட்டும் விஜய் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு முடிவு எடுத்துட்ட அப்படின்னா யமுனா என்கிட்ட சண்டை போட மாட்டா, அவள் படிப்பில் அவள் கான்சென்ட்ரேட் பண்ணுவா. உங்கள் அம்மா கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டாலும் கூட போக போக ஏதோ காவேரி அவங்க வீட்டில் நல்லா வாழ்ந்தா போதும் அப்படிங்கிற ஒரு மன நிம்மதிக்கு வந் அவங்க வந்துருவாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம காவேரி கேட்குற ஒரே கேள்வி என்ன அப்படின்னா, ஒருவேளை அந்த வீட்டில் போய் நான் கஷ்டப்படுறேன்னா அது எல்லாரையும் தானே பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கஷ்டப்படுறதுக்கு விஜய் விடுவாருன்னு நினைக்கிறியா காவேரி? உன்னை தங்க தட்டில் வச்சு தாங்குவாரு, நீ எப்போ அந்த வீட்டுக்கு வருவேன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காரு, நீ அவர்கிட்ட ஓப்பனாக பேசு, முதல்ல அவங்க வீட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்கன்னு சொல்லு அப்படின்றாங்க. இல்லை அவருக்கே இந்த விஷயம் தெரிய வரும்போது தெரியட்டும், நீங்கள் சொன்ன மாதிரி நான் நாளைக்கு அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறேன் அப்படின்னு. எதை பற்றி சொல்கிற அப்படின்னு நம்ம குமரன் கேட்குறாரு. நிவினுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி பார்க்குறாரு. என்னடா அவ சொல்ல போகிறது உனக்கு ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி பார்க்குற அப்படின்னு கேட்குறாரு குமரன். ஆமாண்ணே எனக்கு தெரியும், நான் ரொம்ப நாளாவே இதை காவேரி கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட முதல்ல சொல்லு, முக்கியமாக உங்கள் அம்மா கிட்ட சொல்லு, அவங்களே சீக்கிரமாக ஒரு முடிவுக்கு வருவாங்கன்னு. ஆனால் இவ தான் கேட்கவே இல்லை அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. அப்படி என்ன விஷயம் அத்தை சம்மதிக்கிற அளவுக்கு அப்படின்னு கேட்கவும், காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கானே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுத்து கங்க்ராச்சுலேஷன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன இந்த விஷயத்தை ஏன் மாமா கிட்ட கூட சொல்லாமல் விட்டுட்ட அப்படின்னு நம்ம குமரன் ரொம்ப ஆசையாக கேட்குறாரு. நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுறீங்க, மற்றவங்க எல்லாரும் இதே சந்தோஷத்தோட இந்த விஷயத்தை எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? விஜய் அடியோட வெறுக்கிறவங்க கிட்ட போய் நான் விஜய் மூலமாக கர்ப்பமாக இருக்கேன்னு சொல்கிறதுக்கு காவேரிக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்க தானே செய்யும். அவங்க யாருமே விஜய் கா விஜய்க்கும் காவேரிக்கும் இடையில வரக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழட்டும்னு நினைக்கவே இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீ நான் சொல்கிற மாதிரி நீ நடந்துக்கிட்டேனா நான் சொன்ன எல்லாமே கண்டிப்பாக நடக்கும், சீக்கிரமாகவே நீ அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்வ. உங்கள் அம்மா அவங்க வீட்டை பற்றியோ இல்லை மற்ற பிள்ளைங்களை பற்றியோ யோசிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு சந்தோஷமாக இருப்பாங்க. அதோ குமரன் அண்ணனும் அவரோட பிஸ்னஸை பார்த்துட்டு சந்தோஷமாக இருப்பார். பசுபதினால எந்த பிரச்சனை வந்தாலும் நம்மளால சமாளிக்க முடியும். நான் எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம எல்லாரும் எப்போவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும்னு தான் அந்த பசுபதி இது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம சந்தோஷமாக இருந்துக்கிட்டு ஒற்றுமையாக இருந்துக்கிட்டு கண்டிப்பாக அவனை எதிர்த்து நின்னோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி அவனால் என்ன பண்ண முடிஞ்சது, அதே தான் இப்போவும். நான் சொல்கிறபடி கேளு காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க நிவின், நான் விஜய் கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போவுமே வா அப்படின்னு, மேக்ஸிமம் பாசிட்டிவாக தான் இருக்கும் என்னோட முடிவு, கவலைப்படாதீங்க அப்படின்னு காவேரி சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி நைட்டு ஃபுல்லாக உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, விஜய் ஏன் ஃபோன் எடுக்கலன்னு தெரியலன்றது. அவங்களுக்கு அது மட்டும் தான் குழப்பம், மற்றது எல்லாமே ஓகேவா இருக்கு. நம்ம போயிடலாம் கிளம்பி, இதுக்கு மேலேயும் நம்ம அங்கே இருக்க வேண்டாம், அதாவது சாரதா வீட்டில் இருக்க வேண்டாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையிலேயே அவங்க ரெண்டு பேரும் வரப்போகிறாங்க, நீ கையெழுத்து போட தயாராகிட்ட தானே அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லைம்மா நான் விஜயை பார்க்க போகிறேன் அப்படின்னு காவேரி கிளம்புறாங்க. நீ என்ன விஜயை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு இருக்க இந்த நேரத்தில் அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க சாரதா. இல்லைம்மா நான் விஜய் கிட்ட பேசிட்டு தான் ஒரு முடிவுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது விஜய் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படி தானே அப்படின்னு காவேரி கிட்ட கேட்குறாங்க. ஆமாம் எனக்கு அவர் மேலே நம்பிக்கை இருக்குது, அவர் கண்டிப்பாக டிவோர்ஸ் பேப்பரில் சைன் வாங்கிட்டு வர சொல்லி சொல்லியிருக்க மாட்டார். ஒரு வேளை இவங்களா அதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சால் நான் விஜய் கிட்ட அதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வீட்டில் கலகம் முட்டினவன்ற பேரையும் நீ சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உனக்கே தெரியுது இல்லைம்மா நான் பேசுகிறத வச்சு. இல்லைம்மா யார் என்ன சொன்னாலும் சரி நான் விஜய் கிட்ட பேசாமல் ஒரு முடிவுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பெத்த தாய் இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கேன், நான் உன்கிட்ட கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டுடுவேன் அப்படின்னு எனக்கு தோணுது, அவ்வளோ பயமா இருக்கு, அப்படி என்னை பேச வச்சிடாத, தயவு செஞ்சு விஷயத்த சொல்லு, என்னதான் உங்களுக்குள்ள அப்படி இருக்கு, விஜய் கூட பேசிட்டு தான் ஒரு முடிவுக்கு வருவேன்னு சொல்ற அளவுக்கு அப்படி என்ன, நீங்க ரெண்டு பேரும் என்ன புருஷன் பொண்டாட்டியாவா வாழ்ந்தீங்க, அவன் கூட பொண்டாட்டியா நடிக்கிறதுக்காக தானே போனேன், அதுக்காக தானே பணம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே காவேரிக்கு ரொம்ப கஷ்டமா போயிருது. அப்போ நீயுமே பணத்தை வாங்கிக்கிட்டு நடிக்க போனேன்னு தான் சொல்ல வரியா அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் தப்பு இல்லையே காவேரி அப்படின்னு கங்கா வந்து சப்போர்ட் பண்றாங்க காவேரிக்கு. உடனே சாரதா முறைக்கிறாங்க. என்னம்மா முறைக்கிற, அந்த நேரத்துல உங்க மாப்பிள்ளை அதாவது குமரன் மாமா அந்த பணத்தை தொலைச்சிட்டாரு, நர்மதா இன்னைக்கு உயிரோடு இருக்கான்னா அந்த பணம் தான் காரணம், அவ வாழ்க்கையவே தியாகம் பண்ணி அப்படி ஒரு விஷயத்த அவ பண்ணியிருக்கா. ஆம்பளைங்களுக்கு அதாவது விஜய்க்கு வேணா இந்த விஷயத்தோட சீரியஸ்னஸ் தெரியாம இருந்திருக்கலாம், அவரு பணக்கார வீட்டு பிள்ளை, ஆனா காவேரிக்கு அதோட சீரியஸ்னஸ் தெரியும். அவ பொண்ணுமா, நம்ம வீட்டுல வளர்ந்தவ, நம்மள மாதிரி தானே இருப்பா, அவ ஒழுக்கத்தை யாராவது தப்பா சொன்னா நீ ஏத்துக்குவியா? அப்படிப்பட்ட பொண்ணு இந்த விஷயத்தை ஒத்துக்கிட்டா அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன, அதோட சீரியஸ்னஸ் என்ன, வேற எங்கேயுமே பணத்தை புரட்ட முடியலங்கிறது தான் விஷயமே. இன்னைக்கு வீடும் இருக்கு, நர்மதாவும் நம்ம கூட இருக்கா, இன்னைக்கு அந்த வீடு போயிடும் அப்படின்னு நீ எவ்வளோ வருத்தப்படுற, எவ்வளோ பயப்படுற, எவ்வளோ பதற்றமாகிற, உனக்கு பிபியே ஹை லெவலில் போகுது, அந்த அளவுக்கு நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. ஆனால் யோசிச்சு பாரு, இன்னைக்கு அந்த வீடும் நம்ம கிட்ட இருக்கு, இது எல்லாத்துக்கும் காரணம் காவேரியோட முடிவு தானே. அவ தப்பான முடிவே எடுத்திருந்தாலும் அது அவளுக்கு மட்டும்தான் பாதிப்பு, அவ வாழ்க்கையை தான் நாசம் பண்ணிக்கிட்டா. ஆனா நம்ம எல்லாரையும் அவ நல்லதமா வச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம எல்லாருக்கும் நல்லதுன்னு நினைச்சுதானே இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா இருக்கா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு. இந்த கேள்வியை என்ன கேட்கறது புதுசு இல்லைம்மா, நிறைய பேர் கேட்டுட்டாங்க, நீயும் கேட்டுட்ட, அதுல எனக்கு எந்த கஷ்டமும் கிடையாது, நான் யாருன்னு எனக்கு தெரிஞ்சா போதும். விஜய் கிட்ட இப்ப கூட நான் பேசுறேன்னு சொல்றது என்ன அப்படின்னா, நான் நேற்று கோயில்ல பேசிட்டு இருக்கும்போது அவருக்கும் எனக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம் வந்துச்சு. இவ்வளவு தூரம் நடந்ததுக்கு அப்புறமும் உன் அம்மா குடும்பம் தான் உனக்கு முக்கியம்னு நினைக்கிறியே, உன் பின்னாடி திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கிற நான் என்ன முட்டாளான்னு கேட்டாரு. நான் அதுக்கு பதில் சொல்லலை. அப்போ அவருக்கு கோவம் வந்துருச்சு. அதனால இனி நான் இனி இருக்கிற பக்கமே வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு, அவ்வளவுதான். மற்றபடி எங்களுக்குள்ள பெருசா எந்த சண்டையும் நடக்கல. அவர் வீட்டுல போய் அப்படி பேசியிருக்காருன்னா நான் நடந்துக்கிட்ட விதத்தினால அவர் கோவமா பேசியிருப்பாரு, டிவோர்ஸ் அளவுக்கெல்லாம் அவர் போயிருக்க மாட்டாருங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு. அப்போ உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, நான் உங்ககிட்ட ஓப்பனா கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், உண்மையை சொல்லு, அப்படி என்ன உங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ அதாவது நடிக்க தானே போனேன், நீ என்ன புரு பொண்டாட்டியாவா வாழ்ந்த அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டாங்க சாரதா. அதுக்கு காவேரி சொல்றாங்க, இல்லைம்மா, நான் அவருக்கு அவர் கூட பொண்டாட்டியாக தான் வாழ்ந்தேன். நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக சந்தோஷமாக தான் இருந்தோம். ஆரம்பத்தில் ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம தான் இருந்துச்சு. ஆனால் அவர் கூட நானும் என் கூட அவரும் வாழும்போது எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே மேட் ஃபார் ஈச் அதர்ன்ற ஃபீல் வந்துச்சு. அந்த அளவுக்கு அவர் நானும் என்ன அவரும் ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிட்டோம். எங்கள் ரெண்டு பேருக்குமே நல்ல ஒரு லைஃப் தான் அப்படின்னு நான் கடவுளுக்கு நன்றி சொல்லியிருக்கேன். நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக எங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது தான் வெண்ணிலாங்கிற ஒரு கேரக்டர் எங்கள் வாழ்க்கைக்கு இடையில வந்துச்சு. இதுவும் பசுபதியோட சூழ்ச்சி தான். பசுபதி, அஜய் இவங்க எல்லாரும் பிளான் பண்ணி தான் இந்த வேலையே நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் நல்லதனமாக இருந்தோம். நீயும் பார்த்தல, நீயும் ஆச்சரியப்படுற அளவுக்கு தானே எனக்கு அந்த வாழ்க்கை இருந்துச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்ததுக்கு அடையாளமாக நான் கர்ப்பமாக இருக்கேன், என் வயிற்றுல விஜயோட குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே எல்லாருக்கும் அதிர்ச்சி, கங்காவுக்குமே அதிர்ச்சி. என்னடி சொல்கிற, இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போடுற அப்படின்னு பாட்டியும் கேட்குறாங்க. அப்போ சாரதாவும் என்னடி சொல்கிற அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏ சாரதா, நான் தான் ஏற்கனவே சொன்னல, இவ வயிறு ஒரு மாதிரி இருக்கு பாரு, கங்காவை விட வயிறு பெருசா இருக்கு, இவளுக்கு உடம்பு பூசினாப்புல இருக்கு, ஏதோ கர்ப்பமா இருக்கிற மாதிரியே தெரியுறான்னு. நீங்க எல்லாரும் என் வாயை அடிச்சிங்க, பாத்தியா நான் சொன்னது சரியா போச்சு அப்படின்னு. ஆமா பாட்டி, நீ சொல்லும் போதெல்லாம் அப்பவே கத்தி உண்மையை சொல்லிடலான்னு தோணும். ஆனா சொன்னா எப்படி எடுத்துக்குவீங்க நீங்க, இப்பவே நீங்க இவ்வளோ அதிர்ச்சி ஆகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. காவேரி பேசுற எதுவுமே அவங்களால ஏத்துக்க முடியல. மா, நான் பேசுற எல்லாமே உனக்கு கஷ்டமா இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். ஊர் உலகத்துக்கு தான் நாங்க கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணோம் அப்படிங்கிறது. ஆனா அன்னைக்கு மட்டும் நிவினும் யமுனாவும் அந்த விஷயத்தை பத்தி பேசாம இருந்திருந்தாங்க அப்படின்னா உங்க யாருக்குமே அது தெரிஞ்சிருக்காது. நாங்க சாதாரண கணவன் மனைவியை தான் வாழ்ந்திருப்போம். அன்னைக்கு என்னை எங்கேயோ வெளியில கூட்டிட்டு போனாருல்ல, என்னை சர்ப்ரைஸ் பண்றதுக்காக அவர் ஆஃபீஸ் கூட்டிட்டு போறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அங்க போய் அந்த ஆஃபீஸை என்னோட பேர்ல மாத்திருக்காரு. அவரோட ஒட்டுமொத்த அமௌண்ட், அதாவது சொத்து, அதை ஈக்குவலாக எனக்கும் ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லி மாற்றி எழுதி வச்சிருந்தாரு. அதில் சைன் பண்ணுறதுக்காகவும் அந்த ஆஃபீஸோட எம்டி அப்படிங்கிற ஒரு முறையில் நான் சைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக சர்ப்ரைஸுக்காக அப்படி பேசிகிட்டு இருந்தார். அதுதான் நீங்கள் எல்லாரும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. மற்றபடி அன்னைக்கு பேசினது எல்லாமே என்னை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக ஏமாத்துறதுக்காக சொன்ன வார்த்தைகள் தானே தவிர நாங்கள் அடிக்கடி ஒருத்தர் ஒருத்தர் அப்போல்லாம் அப்போல இப்போ வரைக்குமே சீண்டிக்குவோம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சாரதா அப்படியே ரொம்ப வருத்தப்படுறாங்க. அந்த ஒரு செகண்ட் நம்ம அவசரப்படாமல் இருந்திருந்தாலோ, அவங்க பேசுகிறத ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு பொறுமையாக கேட்டிருந்தோம் அப்படின்னா இந்த விஷயம் இந்த அளவுக்கு வந்திருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு ஓன அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ கூட ஒன்றும் இல்லைம்மா, நான் நேராக விஜயை போய் பார்க்குறேன், விஜய் கிட்ட பேசிட்டு ஒரு முடிவுக்கு வரேன் அப்படின்னு. காவேரி நில்லு அப்படின்னு நம்ம சாரதா நிறுத்துறாங்க. நீ யார் என்ன சொன்னாலும் கேட்காத, இதுக்கு மேலேயும் நான் உங்களை பிரித்து வச்சிருக்கிறது அந்த ஆண்டவனுக்கே பொறுக்காது. இந்த நிலைமையில கூட அம்மா சொல்ற வார்த்தை தான் முக்கியம்னு நீ இருந்தல, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்றாங்க. இல்லைம்மா, நீ சொல்லணுங்கிறதுக்காக மட்டுமே நான் இல்லை, நம்ம குடும்பத்தினால முக்கியமா என்னால தான் பசுபதிக்கும் விஜய்க்கும் பகை உருவாச்சு. விஜயை பழி வாங்கணும், விஜயை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறதே நான் கஷ்டப்படுவேங்கிறதுக்காக தான். பசுபதியோட இந்த பிளானை தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம விலகிக்கலான்னு நான் நினச்சி தான் ரொம்ப நாள் விலகி இருந்தேன். வெண்ணிலா விஷயத்துல ஒரு முடிவு தெரியட்டும்னு இருந்தேன். எல்லாமே முடிவுக்கு வந்து போகலான்னு நினைக்கும் போது தான் பாட்டி இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னு. ஏண்டி சா ராதா வந்து முன்னாடியெல்லாம் இப்படி இல்லைல்ல அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க.
ஆமா காவேரி, அந்த அம்மா இப்போ புதுசாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு. எனக்கும் அதே சந்தேகம் சந்தேகம் தாம்மா. ராகினிக்கும் அஜய்க்கும் இடையில ஏதோ ஒரு விஷயத்துக்காக இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. விஜயும் நானும் சேரக்கூடாதுங்கிறதுல ராதார்த்திக்கு தான் ஏதோ பங்கு இருக்கு. அவங்க தான் இதெல்லாம் பிளான் பண்ணி பண்றாங்க, பாட்டியை ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டு இருக்காங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்னு காவேரி சொல்றாங்க. இவ்வளவு தெரிஞ்சிருந்தும் நேற்று ஏன்டி வாயை மூடிக்கிட்டு இருந்த அப்படின்னு. எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டுன்னு நினைச்சேன். நான் ஃபர்ஸ்ட் விஜய் கிட்ட பேசுறேமா அப்படின்னு. இல்லை நீ பேகை எடுத்துட்டு கிளம்பி போ அப்படின்னு சொல்றாங்க. விஜய் என்னமோ தெரியல, நேத்துல இருந்து என்கிட்ட ஃபோனே பேசல, ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. நீ தான் அப்படி பேசிட்டு வந்திருக்கியே, அப்புறம் எப்படி ஃபோன் எடுப்பாரு அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. இல்லக்கா அது வந்து அப்படின்னு. நீ வாய் துடுக்கா பேசிடுற, ஆனா அந்த வார்த்தை அந்த பேச்சினால யார் யாருக்கு என்ன பாதிப்புன்னு யோசிக்கிறதே இல்லை அப்படின்னு சாரதாவும் கோவிச்சுக்கிறாங்க. மா மா போதும்மா, ஒரே அடியாவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் பார்த்து கரெக்டாக நம்ம பாட்டியும் ராதாவும் வராங்க. அவங்க வரும்போது எனக்கு விஜய் கூட பேசணும், நான் விஜய் கூட பேசிட்டு தான் ஒரு முடிவுக்கு வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நேற்றுலேருந்து பேசவே இல்லையா அப்படின்னு. நான் கால் பண்ணேன், அவர் எடுக்கல. எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என் முன்னாடியே அவருக்கு கால் பண்ணுங்கள், அவர் தான் இந்த டிவோர்ஸ் பேப்பர் அனுப்பியிருக்காரா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணுங்கள், நான் இப்போவே சைன் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நான் ஓப்பனாகவே உங்ககிட்ட பேசுகிறேன், நீ சைன் பண்ணியேன்னா நீ சைன் பண்ணிட்டேங்கிறத வச்சு அவனை சைன் பண்ண வச்சுடுவேன். எனக்கு என் பேரனோட வாழ்க்கை முக்கியம், சும்மா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காத, உன்னோட ட்ராமாவில் கொஞ்சம் கூட விஜய்க்கு பங்கு வேண்டாம் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. யார் ட்ராமா பண்ணுறா, நானா இல்லை எங்கள் குடும்பமா? கிடையவே கிடையாது, ட்ராமா பண்ணுறது நீங்கள் தான். நீங்கள் ஒட்டு மொத்தமாக இப்போ அவங்களோட கையில் இருக்கீங்கன்னு நல்லாவே தெரியுது பாட்டி அப்படின்னு கா காவேரி கோவப்படுறாங்க. என்ன பேசிட்டு இருக்க நீ அப்படின்ட்டு. சரி இருங்க, நான் ஃபோன் பண்ணதான் விஜய் எடுக்க மாட்டாரு, நான் வேறு நம்பர்லேருந்து கால் பண்ணி விஜய் கிட்ட பேசுகிறேன், இப்போ தெரிஞ்சிடும் எல்லாமே அப்படின்னு ஃபோனை, அதாவது கங்கா ஃபோனு யாராவது ஃபோன் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து இரு இரு, எதுக்கு இப்போ நீ விஜய் கிட்ட பேசணும் அப்படின்றாங்க. நீங்கள் சொல்கிறது உண்மைதானே, எதுக்கு பதற்றம் அடைகிறீங்க அப்படின்னு. சரி நீ பொறுமையாக விஜய் கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறமா சைன் பண்ணி கொடு, இந்தா இந்த பேப்பர் நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் ராதாவும் அங்கேருந்து போயிடுறாங்க. பார்த்தீங்கல்லம்மா எப்படி தெரிச்சு ஓடுறாங்கன்னு, விஜய் அப்படி சொல்லியிருக்க மாட்டாருன்னு நான் தான் சொன்னேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிவின், யமுனா, குமரன் மூணு பேரும் எங்கே வெளியில் போயிருந்தவங்க ஒன்றா வராங்க. என்ன மூணு பேரும் ஒன்றா வரீங்க அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. அதுக்கு நான் ஒரு முக்கியமான விஷயமா போயிருந்தேன் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. அப்போது யமுனா அப்படின்னு அவளை கிளாஸ்லேருந்து நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாங்க. எல்லா பிரச்சனைக்கும் இப்போவே இங்கேயே ஒரு முடிவு கட்டணுங்கிறது தான் என்னோட பிளான் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. என்ன முடிவு அப்படின்னு. இல்லை நிவினுக்கும் காவேரிக்கும் இடையில ஏதோ ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு யமுனாவுக்கு ஒரு சந்தேகம் அத்தை, அதை நீங்கள் தான் எப்படியாவது தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சாரதா கிட்ட அப்படியே ஓப்பனாக சொல்லிடுறாரு நம்ம குமரன். இதை கேட்ட உடனே சாரதாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னடி சொல்றாரு இவரு அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு கேட்குறாங்க யமுனா கிட்ட. அம்மா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு தடுமாறுறாங்க. என்ன நீ தான் ரொம்ப தைரியமான ஆளாச்சே, சொல்லு நீ என்னதெல்லாம் நினைச்சிட்டு இருக்க அப்படிங்கிறத அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நிவின் பேசுறாரு. தம்பி என்ன சொல்றீங்க நீங்க, குமரன் தம்பி என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், இவ கொஞ்சம் கூட நிவினை மதிக்கிறதே இல்லை. நிவின் கிட்ட எப்படியெல்லாம் சண்டை போட்டிருக்கா தெரியுமா? விஜய் கூட காவேரி போகாம இருக்கிறதுக்கு காரணமே நிவின் தான். நிவினும் காவேரியும் தான் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறாங்க. என் அதாவது நிவின் கூட பழக்கம் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் யமுனாவை நிவினுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா காவேரிங்கிற அளவுக்கு பேசியிருக்கா யமுனா அப்படின்னு சொல்றாங்க. உடனே சாரா சாரதாவுக்கு பயங்கரமா கோவம் வந்துடுது. பல்லாருன்னு ஒரு அறை கொடுக்குறாங்க கன்னத்துல. என் பிள்ளைய பத்தியா இப்படி பேசியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு, என் தம்பி நீங்க இதெல்லாம் பெருசா எடுத்துக்கலல்ல, நீங்களும் காவேரியை பத்தி அப்படி நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ நான்லாம் அப்படி நினைக்கல காவேரியை பத்தி, எனக்கு தெரியாதா காவேரியோட கேரக்டர் பத்தி, யமுனாவுக்கு தான் எப்பதான் தெரியும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ கூட அவ என்னை அடிக்கிறீங்க, என்னை திட்டுறீங்க, என்னை corner பண்றீங்கன்னு தான் நினைப்பாளே தவிர நம்ம என்ன சொல்றோங்கிறத புரிஞ்சுக்கவே மாட்டா அப்படின்னு. போயும் போயும் இவளை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சால இவளை சொல்லணும் அப்படின்னு காவேரியை திட்டுறாங்க திரும்பவும். அவன் நல்லதுக்காக நீ பண்ண போய் அது உன் தலையே சுத்துது பாத்தியா, என்னமோ தெரியல, எங்க போனாலும் நீ நல்லதே பண்ணா கூட உனக்கு கெட்டதுதான் வந்து சேருது அப்படின்னு சாரதா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. மா அழாதம்மா, அவ ஏதோ தெரியாம பேசுறா, அவ பொசசிவ்ல தான் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. நானும் விஜயும் சேர்ந்து வாழும்போது கண்டிப்பா அவ என்னையும் புரிஞ்சுப்பா, நிவினையும் புரிஞ்சுப்பா. என்ன புரிஞ்சுக்கலனா பரவாயில்ல, நிவினை புரிஞ்சுக்கிட்டு அவரை கஷ்டப்படுத்தாம இருந்தா போதும். அவரு யமுனா எந்த தப்பான முடிவும் எடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த கல்யாணத்துக்கே சம்மதிச்சாரு. ஆனா அவ கொஞ்சம் கொஞ்சமா நிவினவே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு காவேரி அங்கேயுமே வந்து பாசிட்டிவா தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நிவினுக்கு ஏதோ ஒரு கால் வருது, ஒரு நிமிஷம் அப்படின்னு தனியா போய் பேசுறாரு. ஆ சொல்லுங்க விஜய் அப்படின்னு. ஆக்சுவலா விஜய் தான் கால் பண்ணியிருக்காரு. அங்க என்ன நிலவரம் அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை விஜய், நம்ம நினைச்ச மாதிரியே நடக்குது அப்படின்னு. நிஜமாவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலா நிவினும் விஜயும் தான் பேசிக்கிட்ட விஷயம் இது. காவேரி கூட இனிமே பேசாதீங்க, அவ ஃபோன் பண்ணாலும் எடுக்காதீங்க, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து நிவின் கொடுத்த ஐடியாவா இருந்தாலும் கூட காவேரிக்கு இப்போதான் விஜயோட அருமை தெரியுதுங்கிறது. அதாவது தேடி தேடி வரும்போது அவரோட அருமை தெரியல, அவர் எங்கே போயிருக்காருன்னு தெரியல, என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல, ஃபோன் பண்ணா ஏன் எடுக்க மாட்டுறாரு அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸ் வந்து காவேரிக்கு வரும்னு நிவின் கெஸ் பண்ணாரு. அதே மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. சூப்பர் சூப்பர், இன்னும் ரெண்டு நாள் வேணா இதே மாதிரி இருக்கவா அப்படின்னு. ஆனால் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு விஜய் சினுங்கிறாரு. இதுக்கு மேலே அதுக்கு அவசியமே இல்லை, எல்லாருக்கும் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, நீங்க கிளம்பி வாங்க, காவேரி நேராக வீட்டுக்கு கூட்டு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. ஆமா விஜய், நான் சீரியஸாக தான் சொல்றேன், காவேரி வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையுமே அவ கர்ப்பத்தை பத்தி சொல்லிட்டா அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே விஜய்க்கு பயங்கர சந்தோஷம். ஓகே அப்படின்னு அவருமே கிளம்பி வரேன்னு சொல்றாரு. இப்போ அவர் வந்ததுக்கப்புறம் கீழே இருந்துட்டு ஃபோன் பண்றாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க விஜய் அப்படின்னு சொல்றாங்க நிவின். என்னது விஜய் தம்பி வராரா அப்படின்னு கேட்குறாங்க பாட்டி. இல்லை எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சாரதா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் அந்த மாதிரிலாம் எடுத்துக்க மாட்டாரு, நீங்கள் எதுவும் யோசிக்காதீங்க, நல்லா பேசுங்க, அது போதும் அப்படின்னு நிவின் சொல்றாரு. இப்போ விஜய் வந்ததுக்கப்புறம் வாங்க தம்பி அப்படின்னு சாரதா சாதாரணமாக பேசுறாங்க. ஐயோ நீங்கள் இப்படி பேசி எவ்வளோ நாள் ஆச்சு அத்தை, நான் அத்தனை கூப்பிடலாம்ல அப்படின்றாரு. தாராளமாக கூப்பிடுங்க அப்படின்னு. நான் தான் உங்களை தப்பாக நினச்சிக்கிட்டேன், காவேரிக்கு ஏதோ ஆஃபீஸில் சர்ப்ரைஸ் வச்சுட்டு அதுக்காக அவளை சீண்டி விளையாடி இருக்கீங்க அவகிட்ட அப்படிங்கிறத தெரியாமல் நான் தான் அவசரப்பட்டு எதை எதையோ பேசி உங்கள் ரெண்டு பேரையும் பிரியறதுக்கு காரணமாயிட்டேன், எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. விஜய் வந்து தெரியாமல் ஒரு தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னா கூட அந்த தப்பை திருத்திக்கிட்டு காவேரியோட அருமை தெரிஞ்சு அவ கூட சந்தோஷமா தான் வாழ்ந்திருக்காருங்கிறதுக்கு அவள் வயிற்றுல வளர்கிற குழந்தை தான் ஆதாரம் அப்படின்லாம் எல்லாருமே மாறி மாறி பேசிக்கிறாங்க. சரி சரி ரொம்ப லேட் ஆயிருச்சு, எனக்கு வந்து காவேரியை இப்போவே கூட்டிகிட்டு போயிடணும், ஏன்னா உங்கள் மனசு எப்போ மாறும்னு தெரியாது அப்படின்னு. இல்லை இதுக்கு மேலே எதுவும் மாறாது, நீங்கள் பொண்டாட்டியை கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு கங்கா வேற கலாய்க்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திங்ஸ் எல்லாம் கூட அப்புறம் எடுத்துக்கலாம் வா வா அப்படின்னு விஜய் காவேரியை கூட்டிட்டு பாய் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. தம்பி அப்படின்னு சாரதா கூப்பிடுறாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அப்படின்னு, மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எங்கே அவங்க வந்து டிவோர்ஸ் பேப்பரில் சைன் பண்ண சொன்னது இதெல்லாம் தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிவினுமே இது வந்து சொல்லாமல் தான் இருந்தார் விஜய் கிட்ட, தேவையில்லாமல் எதுக்கு பிரச்சனை வீட்டில், காவேரி போகும்போது அங்கெல்லாம் ஸ்மூத்தாக இருக்கணும், காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சாலே அங்கே யாரும் எதுவும் பேச மாட்டாங்க அப்படிங்கிறது நிவினுக்கு தெரிஞ்சிருக்கிறதுனால இப்போ எல்லாருமே பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரியும் விஜயும் கிளம்பி அங்கே போகிறாங்க. காவேரி விஜய் கூட வந்திருக்காளே அப்படின்னு அங்கே வந்து பயங்கர கோவத்தில் இருக்காங்க பாட்டி. ராதா வந்து அஜயை பார்க்கறதுக்காக போயிருக்காங்கன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது நம்ம காவேரியை கூட்டிட்டு விஜய் உள்ளே போகும்போது இப்போ தாத்தா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அவர் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்களோன்னு ரொம்ப பயந்தாரு. ஏன்னா இவங்கெல்லாம் பயங்கரமாக ட்ராமா போட்டுட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதுனால. ஆனால் விஜய் காவேரியை கூட்டிகிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமாக சிரித்து சந்தோஷமா இருக்காரு. தாத்தா நான் அன்னைக்கு ஒரு நாள் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாப்பா ஏதோ சொல்கிறேன், காவேரியை கூட்டிகிட்டு வந்துட்டு சொல்கிறேன்னு சொன்னேன் அப்படின்றாங்க. அதுக்கான நேரம் வந்துருச்சு, நான் காவேரியை கூட்டிகிட்டு வந்துட்டேன், இப்போ நான் சொல்லவா அப்படின்றாங்க. எங்க அப்படின்னு காவேரி வெக்கப்படுறாங்க. இதுக்கு மேலேயுமா வெக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீ மட்டும் உங்கள் வீட்டில் எல்லாம் சொல்லிட்டல, எங்கள் வீட்டுக்கு தான் முதல்ல தெரிஞ்சிருக்கணும், நீ இங்கே இருந்திருந்தா கண்டிப்பாக நமக்கு தான் தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும், அதுக்கப்புறம் தான் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்லாம். சரி என்னன்னு சொல்லுப்பா அப்படின்னு கேட்குறாரு தாத்தா. தாத்தா நீங்கள் அப்படி இல்லை, நீங்கள் இல்லை, நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தடுமாறுறாரு. என்னன்னு சொல்லேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா நானும் காவேரியும் அப்பா அம்மா ஆக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே உருன்னு இருந்த பாட்டி முகமே அப்படியே பயங்கர சிரிப்பு, அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். நிஜமாவா அப்படிங்கிற மாதிரி தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. விஜய் இந்த விஷயத்த சொல்றதுக்காக நீ இத்தனை நாள் தள்ளி போட்ட, அன்னைக்கே சொல்லியிருக்கலாமேப்பா அப்படின்லாம் சொல்லிட்டு, ஏ காவேரி நீ ஒன்றும் பொய் சொல்லலைல்ல, எங்க நான் நேற்று வந்து இல்லை அதெல்லாம் அப்படி பாட்டி அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் விடுங்க அப்படின்ட்டு சொல்லாதீங்க அப்படின்னு சிக்னல் கொடுத்துட்றாங்க. ஓ சொல்லலை போல இருக்கிவ, நம்ம தெரிஞ்சா கஷ்டப்படுவான் பேரன் அப்படின்னு பாட்டியுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. காவேரி சொல்லாத வரைக்கும் நல்லது அப்படின்னு. இல்லை நீ ஏன் சொல்லலை, இல்லை பொய் சொல்றியா, நாங்கள் வந்து விஜயும் காவேரியும் இதுக்கு மேலே ஒன்றா இருக்க வேண்டாம், தேவையில்லாமல் பிரிச்சு எடு பிரித்து வச்சிடலாம், அப்போ தான் விஜய் நல்லா இருப்பான்னு நல்லா பேசினல, அதுக்காக இது நீ பொய் சொல்லியிருக்கியா கர்ப்பமாக இருக்கேன்னு இந்த படத்தில் சீரியல் எல்லாம் வர மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ பாட்டி நிஜமாவே அவள் கர்ப்பமாக இருக்கிறதா உண்மைதான் அப்படின்லாம் சொல்லிட்டு விஜயும் சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து விஜயையும் காவேரியையும் யாராலையும் பிரிக்க முடியாது அப்படின்னு தாத்தா சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக ராதா வந்ததுக்கப்புறம் காவேரி கர்ப்பமாக இருக்கிற விஷயம் தெரிய வரும் அவங்களுக்கு. அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த விஷயத்தை அப்படியே நிறுத்த மாட்டாங்க.
அஜய்க்கோ இல்லை அவங்க ஹஸ்பண்ட் அன்புக்கோ சொல்லுவாங்க. அவங்க மூலமாக பசுபதிக்கு தெரிய வரும், ராகினிக்கு தெரிய வரும். டோட்டலாக எல்லாருக்குமே காவேரி கர்ப்பமாக இருக்கிற விஷயம் தெரியும். அதாவது இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க ஏதோ கொஞ்சம் சந்தோஷம் வந்தால் பரவாயில்ல, விஜயும் காவேரியும் சேர்ந்து இருந்தால் கூட அதை பிரிக்கிறதுக்கு ஏதாவது பண்ணியிருந்திருப்பாங்க. இப்போ காவேரி கர்ப்பமாக இருக்காங்க, இன்னும் கூடுதலாக சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறத பசுபதியால் கண்டிப்பாக ஏற்றுக்கவே முடியாது. அதனால காவேரி வயிற்றுல வளர்கிற குழந்தைய ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு நினைப்பாரு. காவேரிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் போதே விஜய் வந்து நல்லா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டுடுவாரு. கை எலும்ப கூட உடச்சி விட்டாரு. ஆனால் காவேரி வயிற்றுல வளர குழந்தை விஜயோட வாரிசு, அந்த குழந்தைய போய் ஏதாவது பண்ணணும்னு நினைச்சாலே விஜய் போட்டு தள்ளிடுவாரு பசுபதியை. அந்த அளவுக்கு இன்னும் சுவாரஸ்யமான கதைக்களம் தான் காத்துக்கிட்டு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.